கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சைவ சித்தாந்தத்தில் மூன்றின் மகத்துவம். சைவ சித்தாந்தத்தில் மூன்று என்பதே மிக முக்கிய எண்ணிக்கையாக பெரும்பான்மையான கோட்பாடுகளில் நிலைத்து வருகிறது. சிவத்தின் கண்கள் மூன்று: சூரியன், சந்திரன், அக்னி. சச்சிதானந்தம், சத்து, சித்து, ஆனந்தம் அவை மூன்று. ஐந்தொழில்களில் முதல் மூன்றான படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்களை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் கொண்டு செயல்படுத்துகின்றார்கள். உயிர்களின் மேல் கருணை கொண்டு அருவம், அருவுருவம், உருவம் என மூன்று வழிகளில் காட்சி கொடுப்பான் எம்பெருமான். பதி, பசு, பாசம் முப்பொருளும் அனாதியானவை. அவன், அவள், அது இம்மூன்றே உலகு. சுத்தமாயை, அசுத்தமாயை, பிரகிருதி மாயை என மாயை மூன்று. உயிர்களின் நிலை மூன்று: கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை. உயிர்களின் பக்குவ நிலை மூன்று: சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர். மலங்கள் மூன்று: ஆணவ மலம், கன்ம மலம், மாயாமலம். குணங்கள் மூன்று: சாத்வீகம், ரச்சாதம், தாமசம். கேவல நிலைகள் உயிர்கள் இறப்பு, உறக்கம், மறத்தல் என இருக்கின்றது. சகல நிலையில் உயிர்கள் பிறப்பு, விழிப்பு, நினைப்பு என இருக்கின்றது. உயிரின் அவத்தைகள் அவஸ்தைகள் அதாவது மூன்று: கீழாலவத்தை, மத்தியலாவத்தை, மேலாவத்தை. உயிர்களின் இயக்கம் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என மூன்று. சொல்லுலகம் மூன்று, அவை வண்ணம், பதம், மந்திரம். பொருளுலகம் மூன்று, அவை தத்துவம், புவனம், கலை. மூவர் முதலி அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர். சிவம் எரித்தது முப்புரம். manikkavasagar அருளிய திருவந்தியார் முப்புரம் எரித்த வரலாறுடன் தான் தொடங்குகிறது. வளைந்தது வில்லு, விளைந்தது பூசல், உளைந்தன முப்புரம் உந்தீவர, ஒருங்குடன் வெந்தா உருந்தீவர, ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புரம் உந்தீவர, ஒன்றும் பெருமிகை உந்தீவர, தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்தென்றுந்தீபற அழிந்தன முப்புரம் உந்தீபற உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கே உந்தீபற இளமுலை வங்கனென்றுந்தீபற. நம் ஆன்மாவின் முப்புறங்களான ஆணவம், கன்மம், மாயை மூன்றும் சிவத்தின் அருளால் மட்டுமே எரிந்து பொசுங்கும். அதற்கான ஏற்பாட்டை நாம் தானே மேற்கொள்ள வேண்டும். இன்றே தொடங்குவோம். அவனருளாலே ஈசனை வணங்கி வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.